Chennai Guindy king ஆய்வக வளாகத்தில் 487.66 கோடி ரூபாயில் குழந்தைகளுக்கான பிரத்யேக உயர் சிறப்பு மருத்துவமனை அமைக்கும் பணிகளை வரும் செப்டம்பரில் முதலமைச்சர் மு க stalin தொடங்கி வைக்க உள்ளார் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஜூலை 7ஆம் தேதியில் கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளதை முன்னிட்டு கிரிப்பிரகாரம் மற்றும் கடற்கரையில் சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இங்கு அறநிலையத்துறை சார்பில் 100 கோடி, உபயதாரரான HCL நிறுவனம் சார்பில் 200 கோடி என மொத்தம் 300 கோடி ரூபாயில் பெருந்திட்ட வளாக பணிகள் 2022ஆம் ஆண்டும் கும்பாபிஷேக திருப்பணிகள் 2023ஆம் ஆண்டும் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. மேலும் மீன்வளத்துறை சார்பில் அறநிலையத்துறை அரசு நிதி உதவியுடன் 19 கோடி ரூபாயில் கடல் அரிப்பு தடுப்பு சுவர் அமைக்கும் பணி 2024ஆம் ஆண்டு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இம்மூன்று பணிகளும் மும்முரமாக நடைபெறுகின்றன. சென்னையில் இருந்து நேற்று மதுரை புறப்பட்ட விமானத்தில் திடீர் இயந்திர கோளாறு ஏற்பட்டது. இதனால் ஏற்பட்ட தாமதம் காரணமாக பாஜக மேலிட பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, கட்சியின் மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பயணிகள் சிரமத்திற்கு உள்ளாகினர். சென்னை விமான நிலையத்தின் உள்நாட்டு முனையத்திலிருந்து மதுரைக்கு செல்லும் இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானத்தில் திடீரென இயந்திர கோளாறு ஏற்பட்டது. இந்த விமானத்தில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், கட்சியின் மேலிட பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி உட்பட 100க்கும் மேற்பட்ட பயணிகள் குறித்த நேரத்தில் மதுரைக்கு செல்ல முடியாமல் அவதிக்கு உள்ளாகினர். இதைத் தொடர்ந்து விமானத்தின் இயந்திர கோளாறு சரி செய்யப்பட்டு மீண்டும் விமானம் மதுரைக்கு இயக்கப்பட்டது. இது குறித்து சம்பந்தப்பட்ட ஏர்லைன்ஸ் நிறுவன அதிகாரிகள் பயணிகளுக்கு முறையாக தகவல் தெரிவிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் பயணிகள் விமான நிலையம் மற்றும் ஏர்லைன்ஸ் நிறுவன அதிகாரிகளிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் பாஜகவினர் முருகன் மாநாடு நடத்தினாலும் வாக்குக்காக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் தான் நிற்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசியுள்ளார். பாஜகவினர் முதலில் விநாயகரைத்தான் தூக்கி கொண்டு வந்தனர். தமிழகத்தில் அது பலனளிக்கவில்லை என்பதால் தற்போது முருகனை கையில் எடுத்துள்ளனர். அதேபோன்று வட இந்தியாவில் ராமரை கையில் எடுத்தனர். ஆனால் அயோத்தி தொகுதியில் பாஜக தோல்வி அடைந்ததால் அது அங்கு எடுபடவில்லை. கேரளத்தில் நுழைவதற்கு ஐயப்பனை கையில் எடுத்தார்கள். அதுவும் அவர்களுக்கு கை கொடுக்கவில்லை. மக்களுக்கான பிரச்சனையை பாஜக சரி செய்வதில்லை. மாறாக மக்களுக்கு புதிய பிரச்சனையை கொடுப்பதே இவர்கள்தான். பாஜகவினர் என்னதான் முருகன் மாநாடு நடத்தினாலும் எங்கள் இறை பழனிசாமியை வழிபட்டுவிட்டு வாக்குக்காக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் தான் நிற்க வேண்டும் என்றும் சீமான் பேசியுள்ளார்.
தமிழகத்தின் முக்கிய மலைப்பிரதேச சுற்றுலா தலங்களுக்கு நிகரான சுற்றுலா வளர்ச்சியை கொல்லிமலை எட்டாத நிலையில் இங்குள்ள பழங்குடியின மக்களின் பொருளாதாரம் மற்றும் வாழ்வாதாரம் மேம்பட எந்த முன்னெடுப்புகளும் நடைபெறவில்லை என்று இப்பகுதி மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டு முதலீடுகளில் தமிழகம் பின்தங்கி இருப்பதற்கு திமுகவின் நிர்வாக திறனற்ற ஆட்சியே காரணம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். தொழில் மற்றும் உள்நாட்டு வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கான துறையின் 2024-25 நிதியாண்டு தரவுகளின்படி இந்தியாவின் 51% அந்நிய முதலீடுகளை மகாராஷ்டிரம், கர்நாடகமும் இணைந்து கைப்பற்றியுள்ளன. ஆனால் தமிழகம் வெறும் 3.68 பில்லியன் டாலருடன் 5வது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இது மாநிலத்தின் பொருளாதார முன்னேற்றத்தில் திமுக அரசு 4 முறை வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டு முதலமைச்சர் மு.க. stalin ஈர்த்த முதலீடுகள் எவ்வளவு? தமிழகம் முதலீட்டு ஓட்டத்தில் மீண்டெழ உள்கட்டமைப்பு மேம்பாடு, தூய்மையான நிர்வாக முறைகளை எளிமைப்படுத்துதல், வெளிப்படையான கொள்கை ஆகியவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தை அனைத்து துறைகளிலும் பின்னுக்கு தள்ளி கடன் வாங்குவதில் நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக்கியதுதான் முதலமைச்சர் stalin இன் சாதனை. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு அமைச்சர் PTR Palanivel Thiagarajan தமிழகத்தில் தொழில்துறை பின்தங்கியுள்ளது என்று கருத்து தெரிவித்துள்ளார். இதுவே திமுக ஆட்சியில் தொழில்துறை பின்தங்கியுள்ளது என்பதற்கு சான்று என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெறுவதற்கு ஏதுவாக 2026 சட்டப்பேரவை தேர்தலில் கூடுதல் தொகுதிகளை பெற்று போட்டியிடுவது என்று மதிமுக பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நக்சல்களை முழுமையாக ஒழிக்க மழைக்காலத்திலும் பாதுகாப்பு படைகளின் நடவடிக்கைகள் தீவிரமாக தொடரும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த குற்றச்சாட்டில் பஞ்சாபில் ராணுவ வீரர் மற்றும் அவரது கூட்டாளி ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்திய கடற்படைக்காக ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட ஏவுகணை தாங்கிய போர்க்கப்பல் INS Tamal ரஷ்யாவின் கடலோர நகரமான கலினின்கிராடில் இருந்து ஜூலை 1ஆம் தேதி நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. கடல், நிலம் ஆகிய 2 இலக்குகளை குறிவைக்கும் பிரம்மோஸ் நீண்ட தூர ஏவுகணை உட்பட இந்த கப்பலில் 26% தொழில்நுட்பங்கள், திறன்கள் மற்றும் உபகரணங்கள் இந்தியாவில் மேம்படுத்தப்பட்டது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் ஈரான் மோதல் தீவிரமடைந்துள்ள பின்னணியில் ஜூன் மாதத்தில் ரஷ்யா மற்றும் அமெரிக்காவிலிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதலை இந்தியா கணிசமாக அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறுகிய ரக விமானங்களை கொண்டு 19 வழித்தடங்களில் இயக்கப்படும் 118 வாராந்திர விமான சேவைகளை தற்காலிகமாக குறைப்பதாகவும் 3 வழித்தட சேவைகள் ரத்து செய்யப்படுவதாகவும் ஏர் இந்தியா அறிவித்துள்ளது.